ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி அவசர அழைப்பு. அர்ச்சுனா ராமநாதன் மீது இருநூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல். ஏனையின் வீதியில் காணப்படும் ஆபத்தான குழிகள் திருத்தம் செய்யுமாறு கோரிக்கை. யாழில் மீண்டும் தலை தூக்கும் டெங்கு நோய் தாக்கம், விசேட டெங்கு ஒழிப்பு தினங்கள் பிரகடனம். இலங்கை இந்திய மீனவர்கள் விவகாரத்தில் இனிமேல் பேச்சுவார்த்தை இல்லை, அமைச்சர் சந்திரசேகரன். ஜாத்திரிகளை துன்புறுத்திய இருபத்தி இரண்டு பேர் கைது, கதிர்காமத்தில் சம்பவம். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட தொடருந்து சேவை. பண்டிகை காலத்தில் பாதுகாப்பு தொடர்பில் மக்களுக்கு அவசர கோரிக்கை. நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு உத்தரவு பிறப்பித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வெளியிட்டுள்ளார். இதன்படி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மீது இருநூறு மில்லியன் ரூபாய் நட்ட ஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் தெரிவித்தார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
நான் மிகுந்த மன உளைச்சலுக்கும் இந்த பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கும் ஆளாக இருக்கின்றேன். நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பை அடைய போகின்றது. முழு விடயங்களுக்கும் அர்ச்சுனா ராமநாதா பதில் சொல்ல வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும். நான் சட்ட ஆலோசனையை பெற்றிருக்கின்றேன். இந்த பனை அபிவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில், அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும். என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆயிரம் மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் அந்த சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன்.
பண்டிகை காலத்தையொட்டி கொழும்பு கோட்டை முதல் பதுளை வரை விசேட தொடருந்து சேவையை முன்னெடுக்க தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி பதுளைக்கான விசேட தொடருந்து சேவை கொழும்பு கோட்டையிலிருந்து இன்று இரவு ஏழு முப்பது மற்றும் நாளை காலை ஏழு நாற்பத்தைந்திற்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அதே நேரம் கொழும்பு கோட்டைக்கான தொடருந்து சேவை பதுளையில் இருந்து நாளை காலை ஏழு ஐந்திற்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறாது என கடற்றொழில் அமைச்சர் இ சந்திரசேகரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் இந்தியாவுக்கு விஜயத்தினை மேற்கொண்ட போது இலங்கை இந்திய மீனவர்களிடையே ஒரு மனிதாபிமான தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. அந்த தீர்மானத்துக்கான கலந்துரையாடல் எப்போது எங்கிருந்து ஆரம்பிக்கப்படும் என கேள்வி எழுப்பிய வேளை அதற்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் பேச்சுவார்த்தை எதுவும் இல்லை. மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அதில் தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் பேசப்படுகின்றது. மனிதாபிமான உதவிகளை வழங்குவதோ கொடுப்பதோ தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல போவதில்லை. இதுதான் எங்களது மனிதாபிமான நடவடிக்கை என நாங்கள் கூறுகின்றோம் என்றார். தற்போது டெங்கு நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாகவும் நேற்று மட்டும் பதினெட்டு பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியரா கேதீஸ்வரன் தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை யாழ்ப்பாண மாவட்டத்திலே சடுதியாக அதிகரித்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பதிமூன்று நோயாளர்களும், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினெட்டு நோயாளர்களும், டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்திலே நாங்கள் இந்த ஒரு சடுதியான அதிகரிப்பை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இறப்பு ஜனவரி மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தற்போது அதிகரித்து செல்லும் இந்த போக்கிலே தொடர்ந்து அதிகரித்து செல்லுமாக இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு தீவிரமான டெங்கு பரம்பல் ஏற்படலாம். அதன் மூலம் இறப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
கதிர்காமம் நகரில் ஜாத்திரிகளை துன்புறுத்திய இருபத்தி இரண்டு பேரை கைது செய்துள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குழுவில் இரண்டு பெண்களும் உள்ளதாக கூறப்படுகிறது. மதபோதையில் ஊருக்குள் சுற்றித் திரிவது, பக்தர்களை அநாகரிகமாக பேசி மிரட்டுவது, பூஜை பானைகளை வலுக்கட்டாயமாக விற்பது, பூஜை பானைகளை எடுக்காவிட்டால் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்தவிடாமல் செய்வது, கஞ்சா சுருட்டு வைத்திருந்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இந்த குழு மீது பதிவு செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களை திஸ்ஸ மகாராம நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ஏனையன் வீதியில் எழுதுமட்டுவாழுக்கும் முகமாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பாரிய பள்ளங்கள் காணப்படுவதால் மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதனால் வாகனங்களை ஓட்டிச் செல்லும் சாரதிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். அதேவேளை குறித்த பள்ளங்களினால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து செயற்பட்டு குறித்த பாரிய பள்ளங்களை நிரவி சீர் செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பண்டிகை காலத்தில் சுகாதார பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பட்டாசு கொளுத்துதல், வாகனம் செலுத்துதல் போன்ற செயற்பாடுகளின் போது கவனத்துடன் செயற்படுமாறு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். தமிழ் சிங்கள புதுவருட கொண்டாட்டத்தின் போது பட்டாசுகளால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் குறைந்த அளவிலேயே பதிவாகி இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். பட்டாசு கொளுத்தும் சிறுவர்கள் மிகவும் கவனத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் கவனயீனமாக வாகனம் செலுத்துதல், அதிவேகம், மதுபோதையில் வாகனம் செலுத்துதல் போன்ற குற்றச் செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமில் விஜயசிங்க அறிவுறுத்தியுள்ளார்.